mannar வைத்தியசாலையில் சிந்துயா எனும் இளம் தாய் அணுவணுவாக மரணித்தமைக்கு காரணமானவர்களில் இரு தாதியர்கள் மற்றும் இரு குடும்ப நல உத்தியோகத்தர்களுக்கு பணித்தடை கடிதங்கள் அவர்களின் பதவி நியமனங்களுக்கு பொறுப்பான வடக்கு மாகாண அமைச்சால் வழங்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆனால் சிந்துயா மரணத்தில் முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் வைத்தியர் இதிலிருந்து தப்பவுள்ளார் எனவும் அதற்கு காரணம் வடக்கு மாகாண அமைச்சுக்கு அவரை பதவி நீக்கம் செய்யும் அதிகாரம் இல்லை எனவும் அது மத்திய சுகாதார அமைச்சின் கீழ் உள்ள பதவி எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இன்று mannar வைத்தியசாலை முன்பாக பொதுமக்களால் சிந்துயாவின் மரணத்திற்கு நீதி கோரி ஆர்ப்பாட்டம் ஒன்று நடாத்தப்பட்டது. குறித்த ஆர்ப்பாட்டத்துடன் சேர்ந்து யாழ்ப்பாணம் கரவெட்டி பிரதேச சுகாதார வைத்திய அதிகாரி செந்தூரனும் அடையாள உண்ணாவிரத போராட்டத்தை சிந்துயாவுக்கு நீதி கோரி நடத்தியிருந்தார். செந்தூரன் அவ்வாறு உண்ணாவிரதம் இருக்கும் போது chavakacheri ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் வைத்திய அத்தியட்சகர் archchuna செந்தூரனை அந்த இடத்திலிருந்து துரத்துங்கள் என்று தனது பேஸ்புக்கில் பதிவு ஒன்றை வெளிப்படுத்தியிருந்தார். chavakacheri பிரச்சினையின் போது தன்னை செந்தூரன் சைக்கோ என அநாகரிகமான வார்த்தைகளால் எல்லாம் திட்டியதாக வைத்தியர் archchuna விளக்கம் கொடுத்து mannar மக்களிடம் அவரை அங்கிருந்து அப்புறப்படுத்துமாறு கோரியிருந்தார். இதனையடுத்து வைத்தியர் செந்தூரன் உண்ணாவிரத போராட்டத்தை நிறைவு செய்தார். எவ்வாறாயினும் mannar மக்கள் வைத்தியர் archunaவின் பக்கமே நிற்பதனால் archchuna கூறியது போல் வைத்தியர் செந்தூரனின் உண்ணாவிரதம் நிறைவுக்கு வந்தமைக்கு archunaவுக்கு கிடைத்த வெற்றியே என்று பலரும் பாராட்டி வருகின்றனர். இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் யாரை ஆதரிப்பது என்பது தொடர்பில் மக்கள் கூற வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ள archchuna அதற்கேற்றாற்போல் தனது முடிவையும் அறிவிக்க உள்ளதாக கூறியுள்ளார்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.